வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அதிகரிக்கப்பட போகும் மின்சார கட்டணம் வெளியான தகவல். யாழில் உணவில் கரப்பாம்பூச்சி, ஹோட்டலுக்கு சென்ற குடும்பத்திற்கு அதிர்ச்சி. காப்போது உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. லிட்ரோ எரிவாயு விலையில் திருத்தமில்லை, வெளியான அறிவிப்பு. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், புதிய திட்டம் அமுலில். புது வருடத்தில் அதிர்ச்சி தந்த தங்கம், இன்று விலையில் மாற்றம். யாழில் திருமணமாகாத ஆறு பெண்கள் கர்ப்பம், வெளியான அதிர்ச்சி தகவல். நீடிக்கும் மழை இலங்கையின் அடுத்து வரும் சில நாட்கள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. இந்த ஆண்டுக்கான மின்சார கட்டணங்களை திருத்துவதற்கான முன்மொழிவை இலங்கை மின்சார சபை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளது. அதன்போது ஆண்டின் முதல் காலாண்டில் மின்சார கட்டணங்களில் பதினொன்று தசம் ஐந்து ஏழு சதவீதம் அதிகரிப்பு தேவை என்று சபை தெரிவித்துள்ளது. பொது பயன்பாட்டு ஆணைக்குழு வெளியிட்ட ஆவணங்களின்படி இந்த முன்மொழிவு ஜனவரி முதல் மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையிலான காலகட்டத்திற்கான மின்சார கட்டணங்களை உள்ளடக்கியது. இது வீட்டு, மத, தொழில்துறை, வணிக மற்றும் பிற நுகர்வோர் பிரிவுகளில் எரிசக்தி கட்டணங்கள் மற்றும் நிலையான மாதாந்திர கட்டணங்களில் திருத்தங்களை மேற்கொள்ளும். இந்நிலையில் குறித்த முன்மொழிவு நடைமுறைப்படுத்தப்படுமாயின் வீட்டு மின்சார விநியோகம் அனைத்து நுகர்வோர் தொகுதிகளிலும் யூனிட் விகிதங்கள் மற்றும் நிலையான கட்டணங்கள் இரண்டிலும் அதிகரிப்பை காண்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கோண்டாவில் சந்திக்கு அருகாமையிலுள்ள ஹோட்டல் ஒன்றில் கரப்பான் பூச்சியுடன் உணவு வழங்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குடும்பம் ஒன்று நேற்று தினம் குறித்த உணவகத்திற்கு உணவருந்த சென்றுள்ளது. இவ்வாறு சென்றவர்களுக்கு வழங்கிய நூடுல்ஸில் கரப்பான்பூச்சி இருப்பது அவதானிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த விடயத்தை ஹோட்டல் பணியாளர்களுக்கு எடுத்துக் கூறிய போது அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் இது குறித்து சுகாதார பரிசோதகருக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து இச்சம்பவம் தொடர்பில் சுகாதார பரிசோதகர்கள் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள பகுதியை ஜனவரி பன்னிரண்டாம் திகதி மீண்டும் தொடங்க முடிவு செய்துள்ளதாக கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. அதன்படி பரீட்சை தொடர்பான அனைத்து தொடர்புடைய விவரங்களும் அடங்கிய சுற்றறிக்கை இன்று வெளியிட திட்டமிட்டுள்ளதாக அமைச்சு கூறுகின்றது. இந்த முடிவின்படி ஜனவரி பன்னிரண்டாம் திகதி தொடங்கும் உயர்தர பரீட்சையின் மீதமுள்ள பாட வினாத்தாள்களை ஜனவரி இருபதாம் திகதி வரை நடாத்த பரீட்சை திணைக்களம் திட்டமிட்டுள்ளது.
இதற்காக நாடு முழுவதிலும் உள்ள பரீட்சை மையங்கள் மீண்டும் தயார் செய்யப்பட்டுள்ளதாகவும் பரீட்சை வழக்கமாக நடைபெறும் முறையின்படி நடாத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே பரீட்சை மையங்களுக்கு செல்லும் போது தேவையான அனைத்து விதிமுறைகளையும் பின்பற்றுமாறு அமைச்சகம் மாணவர்களை கேட்டுக்கொள்கிறது. மேலும் புதிய அட்டவணையின் விவரங்கள் சுற்றறிக்கை மூலம் அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களுக்கு தெரியப்படுத்தப்படும் என்றும் கல்வி அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் நாட்டை தாக்கிய டிட்வா சூறாவளி காரணமாக பல பகுதிகளில் மோசமான வானிலை நிலவியதைத் தொடர்ந்து இந்த நேரத்தில் நடைபெற்று வந்த உயர்தர பரீட்சையை தற்காலிகமாக நிறுத்தி வைக்க பரீட்சை திணைக்களம் முடிவு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த மாதத்தில் லிட்ரோ சமையல் எரிவாயு விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக சந்தையில் நிலவும் நிலவரங்களின்படி எரிவாயு விலையை அதிகரிக்க வேண்டிய தேவை இருந்த போதிலும் நாட்டில் நிலவும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு இந்த நேரத்தில் விலை திருத்தத்தை மேற்கொள்ளப் போவதில்லை என நிறுவனத்தின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். அதற்கமைய பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு மூவாயிரத்து அறுநூற்றி தொன்னூறு ரூபாவிற்கே விற்பனை செய்யப்படவுள்ளது. ஐந்து கிலோகிராம் நிறையுடைய எரிவாயு ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி இரண்டு ரூபாவிற்கும் இரண்டு தசம் மூன்று கிலோகிராம் நிறையுடைய எரிவாயு அறுநூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்று முதல் அமலாகும் வகையில் லேப் சமையல் எரிவாயுவின் விலை அதிகரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சிறு மற்றும் நடுத்தர அளவிலான அரிசி ஆலை உரிமையாளர்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கு சலுகை வட்டியிலான கடன் வழங்கும் திட்டம் ஒன்று நேற்று முதல் அமலுக்கு வருவதாக நிதி அமைச்சு தெரிவித்துள்ளது. தற்போதைய பெரும்போக பருவத்தில் நெல் கொள்வனவு நடவடிக்கைகளை இலக்குப்படுத்தும் நோக்கில் இந்த கடன் சலுகை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் ஆண்டுக்கு ஏழு சதவீதம் சலுகை வட்டி விகிதத்தில் அதிகபட்சமாக ஐம்பது மில்லியன் ரூபாய் வரை கடனாக பெற்றுக்கொள்ள முடியும். இவ்வாறாக பெறப்படும் கடன் தொகையை நூற்றி எண்பது நாட்களுக்குள் மீள செலுத்த வேண்டும் என்றும் நிபந்தனைகளும் விதிக்கப்பட்டுள்ளன. நாட்டில் இருபத்தி நான்கு கரட் தங்கப் பவுன் ஒன்று நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இன்று சற்று அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அகில இலங்கை நகை வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய இருபத்தி நான்கு கரட் தங்கப் பவுன் ஒன்று இரண்டாயிரம் ரூபாவினால் அதிகரித்துள்ளது. இதற்கமைய இருபத்தி நான்கு கரட் தங்கப் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் இருபத்தி இரண்டு கரட் தங்கப் பவுன் ஒன்று மூன்று லட்சத்து இருபத்தொன்பதனாயிரத்து முன்னூறு ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. இந்நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை நாற்பத்தி நான்காயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கரட் தங்க பவுன் ஒன்று கிராமின் விலை நாற்பத்தி ஓரா நாற்பத்தோராயிரத்து நூற்றி அறுபத்தி இரண்டு ரூபாவாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதேவேளை உலக சந்தையிலும் தங்கத்தின் விலையில் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கமைய ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலை நான்காயிரத்து முன்னூற்றி எழுபத்தி ஏழு டாலர்களாக நிலவுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் உடுவில் பிரதேச செயலகத்திற்குட்பட்ட பகுதியில் திருமணமாகாத ஆறு பெண்கள் கர்ப்பம் தரித்துள்ளதாக பிரதேச செயலக சிறுவர் பெண்கள் பிரிவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உடுவில் பிரதேச செயலக பகுதிகளுக்கு உட்பட்ட பகுதிகளில் கடந்த வருடம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இறுதியை அண்மித்த மாதங்களில் ஆறு பெண்கள் திருமணமாகாமல் கர்ப்பம் தரித்துள்ள நிலையில் அவர்களுக்கான உளவள துணை வழங்கப்படுகின்றது. அதேபோல் குறித்த பிரதேச செயலக பகுதிகளுக்கு உட்பட்ட பகுதியில் எட்டு பேர் பாலியல் துன்புறுத்தல்களுக்கு ஆளானதுடன் ஒன்பது குடும்ப வன்முறைகளும் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் நாட்களில் நாட்டின் வடக்கு, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் நிலவும் மழையுடனான வானிலை அதிகரிக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கைக்கு கிழக்கே வளிமண்டலத்தின் கீழ் அடுக்குகளில் தளம்பல் நிலை ஒன்று உருவாகி வருவதன் காரணமாக இந்த நிலைமை ஏற்படும் என எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. கிழக்கு, மத்திய, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என அத்திணைக்களம் தெரிவித்துள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தறை, நுவரேலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிக அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். வடக்கு மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை பெய்து இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிக மழை பெய்யும் வாய்ப்புள்ளது எனவும் குறித்த திணைக்களம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. புல்மோட்டை போலீஸ் பிரிவின் மகாசேனபுர பகுதியில் கால்வாயில் விழுந்து மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஹொலங்கொல்ல பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதுடையவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீதிபதியின் விசாரணைக்கு பிறகு சடலம் பிரேத பரிசோதனைக்காக மூதூர் வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் குறித்து புல்மோட்டை போலீஸ் அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சிலாபம் கொழும்பு பிரதான வீதியில் உள்ள வெண்ணப்புவ நைனமட பகுதியில் ஜீன் ஓயாவில் குதித்து உயிரிழந்த யுவதியின் மரணம் நீரில் மூழ்கியதால் நிகழ்ந்துள்ளதாக பிரேத பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. சம்பவத்தில் உயிரிழந்த யுவதியின் பிரேத பரிசோதனையை சிலாபம் பொது வைத்தியசாலையின் விசேட சட்ட வைத்திய அதிகாரி டி கே விஜயவர்தன மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் யுவதியின் மரணம் நீரில் மூழ்கியதால் யுவதியின் மரணம் நீரில் மூழ்கியதால் ஏற்பட்ட பிற காரணங்களினால் நிகழ்ந்துள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இருபத்தி எட்டாம் திகதி வெண்ணப்புவ ஜீனோயா பாலத்திற்கு வந்த யுவதியொருவர் தனது காதலனுக்கு தொலைபேசி அழைப்பினை ஏற்படுத்திய பின்னர் ஜீனோயாவில் குதித்துள்ளார். கொச்சிக்கடை பகுதியை தற்காலிகமாக வசித்து வந்த ஜாயில போமிப்பட்டியைச் சேர்ந்த பதினேழு வயதுடைய குறித்த யுவதியே இவ்வாறு உயிரிழந்திருந்தார். அதே நேரத்தில் குறித்த யுவதியின் காதலன் என அறியப்படும் இளைஞன் அவரை காப்பாற்ற ஜீனோயாவில் குதித்த நிலையில் அயலவர்களின் உதவியுடன் இளைஞன் மீட்கப்பட்டிருந்தார். இருப்பினும் யுவதி காணாமல் போயிருந்த நிலையில் மறுநாள் பாலத்திற்கு அருகே மிதந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இதன்போது காப்பாற்றப்பட்ட இளைஞன் ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஆம்புலன்ஸ் மூலம் மாரவில வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டு சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதனையடுத்து கைது செய்யப்பட்ட இளைஞன் யுவதியின் மரணம் குறித்து போலீசாரிடம் வாக்குமூலம் வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் பதினையாயிரத்து ஐநூறு புதிய வீடுகளை நிர்மாணிக்கும் இலக்கை அடைவதற்கு அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் செயற்படும் என வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சர் வைத்திய சுசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். புத்தாண்டுக்கான கடமைகளை ஆரம்பிக்கும் நிகழ்வு வீடமைப்பு நிர்மாணத்துறை மற்றும் நீர்வளங்கள் அமைச்சில் இடம்பெற்றது. இதன்போது அரசு சேவை பிரமாணத்தை மேற்கொண்ட பின்னர் உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். பொருளாதாரத்திற்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் கடந்த கால இழப்புகளை ஈடு செய்யும் வகையில் அமைச்சு செயற்படும். அனர்த்தங்களினால் வீடுகளை இழக்கும் மக்களுக்கு நஷ்ட ஈடு வழங்குவதோடு அவர்களுக்கு புதிய வீடுகளை அமைத்துக் கொடுப்பதாக அரசாங்கம் உறுதியளிக்கிறது. திட்டமிட்டபடி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் பதினையாயிரத்து ஐநூறு வீடுகளை கட்டியெழுப்பும் இலக்கை நாம் நிச்சயம் அடைவோம். சவால்களை வெற்றி கொள்ளும் ஆண்டு எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இந்நிகழ்வில் கலந்து கொண்ட பிரதியமைச்சர் டி பி சரத் கருத்து தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டானது சவால்களை நிறைந்த ஒரு ஆண்டாக இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களை மீண்டும் கட்டியெழுப்பும் ஆண்டாக இது அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பணக்கார நாடு, அழகான வாழ்க்கை என்ற இலக்கை நோக்கி நாம் நகர வேண்டும். எமக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்புகளுக்கு அப்பால் சென்று இயலுமென்றால் செய்வோம், இயலாது விட்டாலும் எப்படியாவது செய்து முடிப்போம் என்ற கொள்கையுடன் இந்த ஆண்டில் பணியாற்றுவோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு முன்பாக அமைதி வழி போராட்டத்தில் ஈடுபட்ட வலிவடக்கு பிரதேச சபையின் பதினோரு உறுப்பினர்களை நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு மல்லாகம் நீதவான் நீதிமன்று அழைப்பு கட்டளை அனுப்பியுள்ளது. தையிட்டி விகாரை முன்பாக கடந்த இருபத்தி ஓராம் திகதி அமைதி வழி போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் போலீசார் தர்க்கப்பட்டு அமைதியின்மை ஏற்பட்ட நிலையில் வேலன் சுவாமி, வலிவடக்கு பிரதேச சபை தவிசாளர் தி நிரோஷ் மற்றும் வலிவடக்கு பிரதேச சபை மூன்று உறுப்பினர்கள் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் அவர்கள் பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இந்நிலையில் வலிவடக்கு பிரதேச சபை உறுப்பினர்கள் பதினோரு பேருக்கு எதிராக பலாலி போலீசார் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடர்ந்தது. இந்நிலையில் குறித்த வழக்கு விசாரணைக்கு எதிர்வரும் திங்கட்கிழமை மன்றில் முன்னிலையாகுமாறு அழைப்பு கட்டளை அனுப்பப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சின் கைத்தொழில் அமைச்சும் உள்நாட்டு உற்பத்தி செய்யப்பட்ட காலணிகளை பாடசாலை மாணவர்களுக்கு இலவசமாக வழங்குவதற்காக ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது.
கைத்தொழில் அமைச்சின் கூற்றின்படி இருநூற்றி ஐம்பதுக்கும் குறைவான மாணவர்களை கொண்ட பாடசாலைகளுக்கு தற்போது வழங்கப்படும் வவுச்சர்களுக்கு பதிலாக தரமான உள்நாட்டு உற்பத்தி செய்யப்பட்ட பாடசாலை காலணிகளை விநியோகிக்கும் ஒரு முன்னோடி திட்டம் செயற்படுத்தப்படும். பிரதமர் ஹருணி அமரசூரிய தலைமையில் கைத்தொழில் அமைச்சு, கல்வி அமைச்சு மற்றும் ஒன்பது உள்நாட்டு காலணி உற்பத்தி நிறுவனங்களுக்கு இடையே நேற்று கல்வி அமைச்சில் ஒப்பந்தம் கையெழுத்தானது. இந்த முன்னோடி திட்டம் மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களில் உள்ள ஆயிரத்து முன்னூற்றி இரண்டு பாடசாலைகளை உள்ளடக்கும். இதன் மூலம் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரத்து ஐநூற்றி இருபத்தொரு பாடசாலை மாணவர்களும் முன்னூற்றி ஐம்பத்தி நான்கு பிரிவினார் நிறுவனங்களைச் சேர்ந்த பன்னிரண்டாயிரத்து நூற்றி நாற்பத்தி ஆறு மாணவர்கள் மற்றும் சாதாரண பெண்களும் பயனடைவார்கள். அதன்படி உள்நாட்டு உற்பத்தியாளர்கள் ஒரு சோடிக்கு இரண்டாயிரத்து நூறு செலவில் ஒரு வருட உத்தரவாதத்துடன் காலணிகளை வழங்க ஒப்புக்கொண்டனர். இது ஒட்டுமொத்தமாக ரூபாய் நூற்றி நாற்பது மில்லியன் சேமிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த திட்டத்திற்காக கைத்தொழில் அமைச்சில் பதிவு செய்யப்பட்ட உள்நாட்டு காலணி உற்பத்தியாளர்கள் மட்டுமே வழங்குநர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இந்த உற்பத்தியாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலைகளுக்கு சென்று மாணவர்களின் அளவுக்கு ஏற்ப காலணிகளை வழங்கவும் ஒப்புக்கொண்டதாக அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது. தமிழர் பகுதியில் வர்த்தக நிலையத்திற்கு முன்பாக இளைஞன் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு அரசடியில் உள்ள வர்த்தக நிலையத்திற்கு முன்பாக இளைஞனின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அக்கரைப்பற்று பகுதியைச் சேர்ந்த இருபத்தொரு வயதுடைய முகுந்தன் சந்தோஷ் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். கொழும்பிலிருந்து வருகை தந்து அக்கரைப்பற்றுக்கு செல்லவிருந்த நிலையில் இவ்வாறு தவறான முடிவெடுத்து சடலம் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றிரவு பதினோரு மணி வரை தங்களுடன் தொடர்ந்து இருந்தவர் இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக உயிரிழந்தவரின் தந்தை தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மட்டக்களப்பு தலைமையக காவல்துறையினரும் தடயவியல் பிரிவு காவல்துறையினரும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடு முழுவதிலும் அறிமுகப்படுத்தப்படும் நவீன டிஜிட்டல் தீர்வுகளின் கீழ் இலங்கை போக்குவரத்து சபை பேருந்துகளுக்கான புதிய வேலை திட்டம் நேற்று போக்குவரத்து நெடுஞ்சாலை மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சினால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் ஆலோசனைகளின் கீழ் போக்குவரத்து சேவையை மேலும் வலுப்படுத்துவதும் பயணிகள் மற்றும் நடத்துனர்களுக்கு இடையிலான வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்துவதுமே இதன் பிரதான நோக்கமாகும். அதன்படி பயணிகளின் வசதிக்காக வங்கி அட்டை மூலம் கட்டணம் செலுத்தும் திட்டம் நேற்று மாகும்புர பல்நிலை போக்குவரத்து மையத்தில் இலங்கை போக்குவரத்து சபையின் தலைவர் சஜீவ கனகரத்ன தலைமையில் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணத்தை செலுத்தும் போது பயணிகளிடமிருந்து மேலதிக கட்டணம் எதுவும் வசூலிக்கப்பட மாட்டாது. இதன் மூலம் பயணிகள் சரியான கட்டணத்தை மாத்திரம் செலுத்த வசதி கிடைக்கின்றது. இந்த திட்டம் முதற்கட்டமாக இன்று முதல் மாகும்புர, காலி மற்றும் மாகும்புர, எம்பிலிப்பிட்டிய ஆகிய வழித்தடங்களில் நடைமுறைப்படுத்தப்படும். இந்த திட்டத்தின் சாதக பாதகங்களை கண்டறிந்து எதிர்காலத்தில் இதனை நாடு முழுவதிலும் விரிவுபடுத்த மேம்படுத்தப்படும் எனவும் நாடு முழுவதிலும் விரிவுபடுத்தவும் மேம்படுத்தவும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த நிகழ்வில் டிஜிட்டல் அமைச்சின் ஆலோசகர் சுமுது ரத்நாயக்க, மக்கள் வங்கி அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். தேங்காய் உற்பத்தி அதிகரித்துள்ள போதும் சந்தையில் தேங்காய் விலை சடுதியாக உயர்ந்துள்ளமையை கட்டுப்படுத்துவதற்கு தென்னை பயிற்சிகை சபை நேரடி தலையீட்டை மேற்கொள்ள தீர்மானித்துள்ளது. கடந்த வாரம் நடைபெற்ற தேங்காய் ஏலத்தில் ஒரு தேங்காய் நூற்றி இருபத்தி இரண்டு முதல் நூற்றி இருபத்தி நான்கு ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. இருப்பினும் வெளிச்சந்தையில் அதே தேங்காய் நூற்றி எண்பது முதல் இருநூறு ரூபாய் வரையிலான அதிக விலைக்கு விற்பனை செய்யப்படுவதாக தென்னை பயிற்சிகை சபையின் பணிப்பாளர் சுனிமல் ஜெயக்கொடி கவலை வெளியிட்டுள்ளார். ஏலத்தில் குறைந்த விலைக்கு தேங்காய்களை வாங்கி நுகர்வோருக்கு அதிக விலைக்கு விற்பனை செய்யும் இடைத்தரகர்களே இந்த விலையேற்றத்திற்கு காரணம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி சபையினால் நிர்வகிக்கப்படும் பதினோரு தென்னந்தோட்டங்களில் இருந்து பெறப்படும் தேங்காய்கள் எவ்வித இடைத்தரகர்களும் இன்றி நேரடியாக நுகர்வோருக்கு வழங்கப்பட உள்ளது. கடந்த ஆண்டு நாட்டில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரம் மில்லியன் தேங்காய்கள் உற்பத்தி செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு அந்த எண்ணிக்கை மூவாயிரம் மில்லியனாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்துடன் பூச்சிகள் மற்றும் ஏனைய விலங்குகளினால் ஏற்படும் சுமார் பத்து சதவீத அறுவடை இழப்பை தடுப்பதற்கான விசேட பாதுகாப்பு திட்டங்களும் ஏற்கனவே நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். போலி தங்க ஆபரணங்களை விற்பனை செய்த நான்கு பெண்கள் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலி தங்க ஆபரணங்களை விற்பனை செய்தல் மற்றும் தயாரித்தல் தொடர்பாக கிடைத்த புகாரின் பேரில் நடாத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. நீர்கொழும்பு பிரிவு குற்றப்புலனாய்வு பணியக அதிகாரிகளினால் இந்த சோதனை நடாத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ஹொலன்னாவ மற்றும் நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் முப்பத்தைந்து முதல் முப்பத்தெட்டு வயதிற்குட்பட்டவர்கள். மற்ற சந்தேக நபர் ஹெய்யன் துடுவ பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதுடையவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து நீர்கொழும்பு பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகம் மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது. போலி தங்க ஆபரணங்களை விற்பனை செய்த நான்கு பெண்கள் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலி தங்க ஆபரணங்களை விற்பனை செய்தல் மற்றும் தயாரித்தல் தொடர்பாக கிடைத்த புகாரின் பேரில் நடாத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. நீர்கொழும்பு பிரிவு குற்றப்புலனாய்வு பணியக அதிகாரிகளினால் இந்த சோதனை நடாத்தப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் ஹொலன்னாவ மற்றும் நீர்கொழும்பு பகுதியைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் முப்பத்தைந்து முதல் முப்பத்தெட்டு வயதிற்குட்பட்டவர்கள். மற்ற சந்தேக நபர் ஹெய்யன் துடுவ பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தெட்டு வயதுடையவர் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் குறித்து நீர்கொழும்பு பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகம் மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றது.
அதிகரிக்கப்பட போகும் மின்சார கட்டணம் வெளியான தகவல். யாழில் உணவில் கரப்பாம்பூச்சி, ஹோட்டலுக்கு சென்ற குடும்பத்திற்கு அதிர்ச்சி. காப்போது உயர்தர பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. லிட்டோ எரிவாயு விலையில் திருத்தமில்லை, வெளியான அறிவிப்பு. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், புதிய திட்டம் அமுலில். புது வருடத்தில் அதிர்ச்சி தந்த தங்கம் இன்று விலையில் மாற்றம். யாழில் திருமணமாகாத ஆறு பெண்கள் கர்ப்பம், வெளியான அதிர்ச்சி தகவல். நீடிக்கும் மழை இலங்கையின் அடுத்து வரும் சில நாட்கள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு.